பின்னிடுவன் ஜாக்கிரதை, நான் கோபமா இருக்கிறேன்.
Yes sir.
மேலதிகாரிங்க என்ன பார்த்து கேட்ட கேள்விக்கு நாக்க இழுத்து வச்சு உடுங்கிட்டு செத்துருக்கலாம் ஐயா. ஆனா அது தற்கொலை, சட்டத்துக்கு விரோதம், அதனால தான் விட்டுட்டேன். நான் தெரியாம கேட்கிறேன், ஏன் பிடிச்ச?
இது கீழே விழுந்துற போதுன்னு ஒரு மரியாதைக்கு பிடிச்சேன் சார்.
மரியாதையா இருந்தாலும் சரி, அவமரியாதையா இருந்தாலும் சரி, எதை பிடிச்சாலும் நான் தான் பிடிப்பேன். வை கீழே.
Yes sir.
ராத்திரில ரோந்துக்கு போறீங்கல்ல?
ஆமா.
திருடனுங்களும் அங்க சுத்துறானுங்கல்ல?
ஆமா சார்.
ஏன் அவனுங்களை பிடிக்கல?
சார், போலீஸுக்கு யூனிஃபார்ம் இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் அடையாளம் தெரியுது. திருடங்க யூனிஃபார்மே இல்லாம வந்துடுறாங்க சார். அப்படி இருக்கும்போது அவங்களை எப்படி சார் பிடிக்கிறது?
ஓஹோ,
அதுவும் இல்லாம ஆல் the constables follow me எப்ப பார்த்தாலும் சொல்றீங்க. உங்களை ஃபாலோ பண்றதுக்கே எங்களுக்கு நேரம் பத்தல சார்.
That's correct. சொல்ல சுருக்கி செயலை விரிவாக்கி கடமையை செய்.
மூணே வார்த்தையில சொல்லிடுறேன் sir.
சொல்.
I will see sir.
All the constables follow me.
Condition எப்படி? கீழே எல்லாம் ஆடுதுங்க.
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. என்ன பாட்டு?
மேடு பள்ளமெல்லாம் ஏறி இறங்கி இருக்கும் போல இருக்குது. ஸ்டேஷன்ல இருந்து பெட்ரோல் டேங்க் வரைக்கும் எல்லாம் ஆடுது.
என்ன ஆகும்?
இந்த வண்டியில போனா ஆக்சிடென்ட் ஆகும்.
அது இல்லப்பா, பட்ஜெட் என்ன ஆகும்?
உங்க முதலாளிய பத்தி எனக்கு தெரியாதா? பட்ஜெட் எல்லாம் சொல்லியா தீரணும். தண்ணி கொண்டாடா. மெதுவா, தெரியாம தெரியாம. ஆமா, உங்களுக்கு எல்லாம் கார் இருக்கு, ஒரு குச்சியில சாத்தியே தூக்கிட்டு போயிடலாம். ஐயோ, மெதுவா. இந்த வாய்க்கு சிகரெட் வேற. நீங்க போங்க, நான் அனுப்புறேன்.
ரைட் மச்சான், ராங் வருது.
என்னடா ஐயோ,
എടാ അബ്ദുൽ ഇല്ല, എടാ ജാനകി അവനില്ല. ഈ ആള് ചൊക്കൻ എവിടെ പോയി? മെക്കാനിക് ഷോപ്പിൽ വരുന്ന കാശെല്ലാം റേസിൽ കൊട്ടിക്കൊടുത്തു. ഈ ആള് എനിക്കൊരു ഭർത്ത. എന്റെ കർത്താവേ. എടോ, കുതിരയ്ക്ക് നിനക്ക് എന്നാ സംബന്ധം? കുതിര നിനക്ക് അമ്മാവനോ അച്ഛനോ ഏട്ടനോ? എടാ എവിടോ സാത്താന്റെ മോനെ എവിടെ പോയി? ഇവിടെ ഇവിടെ.
கையிலையும் காலையும் ஊத்திக்கிட்டு வாய் வேற ஊத்த கூடாதா? குடிச்சிடலாம்.
ഒറ്റ രൂപായി വീട്ടിൽ കൊടുക്ക യോഗ്യതയില്ല. ഈ വിയത്തമായിട്ടാളെ കല്യാണം കഴിച്ച് ഞാൻ ഏത് സുഖം കണ്ടു? ഈ ടീ കെട്ടിലു.
ஆமா, டீ கட்டுல ஈ தான் இருக்குது, டீ எங்கடி இருக்குது?
കേലി ചെയ്യണ്ട.
என்னடி கேலி செஞ்சா கோவிச்சுக்கிற? அப்புறம் கேலி செய்யண்டா செய்யண்டான்னு ஏன் சொல்ற?
തൊടണ്ട.
என்னடி தொட்டா வருத்தப்படுற, அப்புறம் தொடேண்டா தொடேண்டான்னு எதுக்கு சொல்ற?
ഞാൻ തൊടക്കൂടാതെന്ന് പറഞ്ഞത്.
மேரிக்குட்டி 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 மேரிக்குட்டி, இந்த பாரு, இந்த மெக்கானிக் ரைட் சொக்கலிங்கத்தை இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும். லாரியை கூட ஓவர்டேக் பண்ணுவான், ஆனா அந்த மேரிய ஓவர்டேக் பண்ண மாட்டான். மேரிக்குட்டி விடு, இனிமே ஓ சத்தியமா நான் ரேஸுக்கு போகவே மாட்டேன். இது உன் மேல சத்தியம் சத்தியம் சத்தியம். அடடே, அசோக் சார் வாங்க.
വരൂ.
எங்க ரெண்டு பேருக்கு டீ எடுத்துட்டு நீ அங்க வரு.
മിരട്ടണ്ട.
என்ன அண்டா வந்து குண்டா வந்து நீங்க வாங்க சார், உட்காருங்க. என்ன பார்த்து ரொம்ப நாளாச்சு. என்ன இந்த பக்கம் திடீர்னு?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்.
என்ன சார்?
நீ ஒரு ஏ கிளாஸ் மெக்கானிக் இல்ல?
ஆமா.
இந்த மெட்ராஸ்ல இருக்கிற எல்லா கார்களுமே உங்ககிட்ட ரிப்பேருக்கு வரும்ல?
ஐயங்கார தவிர எல்லா காரும் வந்தாச்சு.
அப்படின்னா MRZ 5656ங்கிற கார் இங்க வரதுண்டா? அதனுடைய ஓனர் யாரு?
സാറേ ക്ഷമിക്കണം, കപ്പൻ സാസർ ഇല്ല, ഗ്ലാസ് തന്നെ.
டீ தானே நல்லா இருக்கணும். அது கப்பல இருந்தா என்ன, சாசர்ல இருந்தா என்ன?
புடிச்சிட்டேன். Don't worry sir. அந்த கார்ல ஒரு டிப் டாப் லேடி.
கரெக்ட்.
ഓ, ലേഡി ഓട്ടുന്ന കാറെങ്കിൽ ഇയാൾ നന്നായിട്ട് അറിയും.
சும்மா சொல்லட்டும்.
പറയൂ പറയൂ, ഞാനും കേക്കട്ടെ.
அப்புறம் யார் அந்த லேடி?
அழகுல டாப், சும்மா ஒண்டர்ஃபுல் ஷேப்.
ഷേപ്പ് നിങ്ങൾ എവിടെ കണ്ടുന്നത്?
இவ ஒருத்தி கண்டனது போயின்னது டண்டன் டண்டன் வாயிலே ட்ரம் அடிப்பா. சார், அந்த காரை கண்டுபிடிச்சிட்டேன். அந்த கார் நிக்கிற செட்டு, அந்த அட்ரஸ் தான் இன்னும் தெரியல. 2 நாள்ல அதையும் பிடிச்சிடுறேன், நீங்க கவலைப்படாதீங்க. எதுக்கு சார் 50 ரூபா?
இது அட்வான்ஸ். இதுல இருந்து தான் என்னுடைய லட்சியமே அட்வான்ஸ்ல போக போகுது. நான் வரேன்.
நான் வரேன் மேரி. லட்சியம் என்ன லட்சியம்?
ഇത് തന്നെ ലക്ഷ്യം. കാசு ഉണ്ടെങ്കിൽ നീ ரேசுக்கு പോകും, വീட்டுக்கு വരണം.
அடிக்கிற அடியில அதாவது நிமிரணும்.
Hello mechanic. Hi,
என்னம்மா
பாக்குறீங்களா?
பார்க்கலாமே. எதை?
கார
அடடே, இதான் நமக்கு தெரிஞ்ச வண்டி. 56 56.
என்னதான்
ஆமா, இது முன்னால டாக்ஸியா இருந்தது இல்ல?
இப்ப இது ஓனர் கார்.
யார் ஓனரு?
நானே தான். என்ன விசாரணை? வண்டியை
பார்த்தா போகுது. தரங்க கதவை. ஸ்டீரிங்லாம் கச்சிதமா தான் இருக்குது. பாடியை தான் பார்க்கணும்.
பாருங்களேன்.
பாடியில லூசே இல்ல, ஆனா அங்கங்க மேடு பள்ளம் இருக்கு. அதை தட்டி நிமித்திடுறேன் நான்.
ரொம்ப நல்லா விட்டா பேசுவீங்களே.
நான் விட்டாலும் பேசுவேன், விடலைன்னாலும் பேசுவேன்.
நீங்க பெரிய மெக்கானிக் போல இருக்கு.
என்ன அவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க? இங்க வராத வண்டியே கிடையாது. ஏசி, டிசி, டிஎஸ்பி, சிஐடி எல்லார் வண்டியும் இங்க வந்து போகும்.
ஏன் சார், அப்போ நம்ம அசோக் வண்டி
உங்க அசோகா
பேர் தான் கேள்விப்பட்டிருக்கேன். பழைய கேடி காளிய பிடிச்சாரே.
காளிய மட்டுமா பிடிச்சாரு? இன்னும் யார் யார பிடிக்க போறாரு பாத்துக்கிட்டே இருங்களேன்.
நான் அவர் விசிறி. அவர் எங்க இருப்பார் சார்? அவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை.
அவர் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். வேணா உங்க அட்ரஸ் கொடுங்களேன், நாங்க ரெண்டு பேரும் அங்க வந்துடுறோம்.
நோ நோ, உங்களுக்கு எதுக்கு அவ்வளவு சிரமம்?
திறமை என்னங்க, உங்க இடத்துக்கு வர்றது கொடுத்து வச்சிருக்கணுமே.
<laughs> ரொம்ப ஸ்வீட்டா பேசுறீங்க.
എടി സാത്താണ്ട മോളെ, സ്വീറ്റായിട്ട് പേസുതോ? പൊമ്പളെങ്കിലും ഇയാൾ സ്വീറ്റായിട്ട് പേസും, എനിക്കറിയാം. എന്റെ കർത്താവേ.
யார் இந்த டீ?
എന്താടി
இந்தாடி இந்த அம்மா நம்ம கஸ்டமர்.
எந்த விஷயത്തിൽ കസ്റ്റമറാണ്? ഈ കുട്ടി പാടി കാട്ടുന്നത് നീ പാക്കുന്നത് കാർ റിപ്പയറാ അല്ലെങ്കിൽ ഈ കുട്ടി റിപ്പയറാ?
குட்டி ரிப்பேரும் இல்ல, பெரிய ரிப்பேரும் இல்ல. இந்த அம்மாட்ட நான் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
എന്താ ഇമ്പോർട്ടന്റ്? ഈ ചക്രത്തിന്റെ
என்ன சார் இந்த பொம்பளை நாஸ்தியா சக்கலாத்திங்கிறான்? மூளை ரிப்பேரா?
എന്താണ് പറയുന്നത്? എനിക്ക് മൂളെ റിപ്പയറെങ്കിൽ എന്റെ ഭർത്താവ് നീ കല്യാണം കഴിക്കുമോ? ഈ ഹൃദയത്തിൽ ഈ ജീവൻ ഇരിക്കുന്നവരിൽ ഇവനെ, ഈ സാത്താനിന്റെ മകനെ യാരും നിനക്കാൻ പാടില്ല, യാരും കല്യാണം കഴിക്കാൻ പാടില്ല, ഞാനും വിടാൻ പാടില്ല.
என்னடி விடாம பாடில? இந்த மேடம் மேடம்
മേഡം, ആ മേഡം ഇനി എന്നെ കണ്ടാൽ ഓടും.
என்னடி ஓடணும்? அவ ஒரு திருட்டு கும்பல சேர்ந்தவ. அவகிட்ட டெக்னிக்கா பேசி அட்ரஸ கேட்டுக்கிட்டு இருந்தேன். டீ அடிக்கிறத விட்டுட்டு என்ன போட்டு அடிச்சிட்டியே? துப்பு தொலைக்கிட்டு இருக்கிறேன், துப்பு துப்புன்னு துப்பி அவளை துரத்திட்டியடி.
ഞാൻ அப்படித்தான் തുപ്പു. പറയും.
என்னடா சொக்கா,
பரடி கேடிய பிடிக்கிறதுல பெரிய கில்லாடி.
அதுல என்னடா சந்தேகம்? உன் அசோக் ரொம்ப வசந்தவரோ, காளிய புடிச்சாரோ அவ்வளவுதான். பத்திரமா பாரா போட்டு லாக்கப்ல அடிச்சது யாரு? இந்த சூடாமணி. வேற யாராவது இருந்தா காளி தண்ணி காட்டியிருப்பான்.
സാർ ചൂടായിട്ട് ചായ കുടിക്കണം.
சாயாவானா பாயாவானா? இந்த கார் எப்ப வந்தது?
1952ல வெளியே வந்தது.
இந்த ஷெட்டுக்கு எப்ப வந்தது?
ரிப்பேர் ஆன உடனே வந்தது.
லத்தி பேசும் என்ன வந்தது?
இப்ப கேட்கறதுக்கு நான் கரெக்டா பதில் சொல்றேன். 4 வீலோட வந்தது.
திமிரா பேசுற என்ன வந்தது?
என்ன வந்தது? കുട്ടി വന്നതോ സാറേ?
சும்மா இப்படி குட்டியாது சட்டியாது. இவர் ஏதோ புதுசா இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு, பண்ணட்டுமே. என்ன கேக்குறீங்க கேளுங்க.
டேய், இதுல புட்டி வந்ததா?
കുട്ടിയോ?
நான் வேண்டியவன் வேண்டாதவன் பார்க்க மாட்டேன். சட்டம் சட்டம் தான், அரஸ்ட் அரஸ்ட் தான். கடத்தல் பிராந்தி வந்ததா? கொத்து திராட்சை மார்க்.
അയ്യോടാ, സത്യം പറയൂ, കുട്ടി വന്നതോ? പറയൂ.
என்னடி நீ அவர் பேச்ச நம்பிக்கிட்டாரு? ஆமா வந்தது. இப்ப என்ன?
എന്റെ കർത്താവേ, ഇയാൾ കാർ റിപ്പയർ ചെയ്യുന്നത് ഞാൻ നനച്ചു, ഇയാൾ ബാട്ടിൽ കടത്തുന്നതോ?
You are correct. யாரா கார்ல நட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க மிஸ்டர் அசோக்.
மிஸ்டர் சூடாமணி, கார்ல ஏறிட்டா எப்படி நடக்க முடியும்?
ஓஹோ, அங்க ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகுதோ. மிஸ்டர் அசோக், சொக்க உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கலாம், ஆனா சட்டம்னா சட்டம் தான். டியூட்டில நான் ரொம்ப பொல்லாதவன். சூடாமணின்னா டிபார்ட்மெண்ட்டே அல்லணும். Mister Ashok, same car same colour. முதல்ல அந்த டர்னிங்ல தடுமாறிட்டு போச்சு. ஹெவி த்ராட்டல் கொடுத்தேன் மோட்டார் பைக்ல.
எதுல? ஓ,
சேஸ் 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 புடிச்சிட்ட பாத்தீங்களா?
மிஸ்டர் சூடாமணி, இந்த காரு
மிஸ்டர் அசோக், இந்த காரு
யாரோடது தெரியுமா?
தெரியல.
கமிஷனரோட கார்.
ஐயோ பாவம், அவருதுங்களா?
கலரை வச்சு மட்டும் ஒரு காரை பிடிச்சா போதுமா? நம்பரும் தேவையில்லை.
ஓஹோ, அங்க ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகுதோ? நம்பரை பார்க்கணும் இல்ல சார்?
என்னடா ஆடி எல்லாம் ரெடியா?
இலை போட்டு காய வச்சுட்டேன்.
காய வச்சிட்டியா?
இலைக்கு மேல காய்கறி வச்சுட்டேனுங்க.
விளையாட்டு பையன்.
என்னங்க 3 இலை தான் போட்டுருக்கு, எனக்கு இல்லையா?
தம்பி வர்றது தெரியாது.
சரி விடுங்க, இதுல சாப்பிடுறேன்.
ஐயா அசிங்கம், இலைக்கா பஞ்சம். ஐயாவுக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடுன்னு விவரமா சொல்லுடி.
வாழைக்காய் பொரியல், வாழைத்தண்டு கூட்டு, வாழைக்காய் சாம்பார்.
வாழை இலை வாழைப்பழம் அங்க.
ஆக ஒரு மரத்தை காலி பண்ணிட்டீங்க.
அது மாத்திரம் இல்ல, கடல் வாழைக்காய் மீனும் சமைச்சிருக்கு.
சாருக்கு மீன்னா ரொம்ப பிடிக்குமா?
ஆஹா, இந்த மீன் வயிற்றுல தங்கத்தை வச்சு கடத்துறாங்கன்னு பத்திரிகையில படிச்சேன். அன்னையில இருந்து மீன் வாங்க ஆரம்பிச்சிட்டேன்.
அப்ப உங்களுக்கு ஏதாவது மீன் வயிற்றுல கிடைச்சதா?
மீன் வயிற்றுலையா குடல் தான் கிடைச்சது.
நீங்கெல்லாம் ஒரு நாளைக்கு எங்க வீட்டுக்கு சாப்பிட வரணும்.
கண்டிப்பா வர்றா.
ஐயாவுக்கு என்ன பிடிக்கும்?
கத்திரிக்காய்
கொடுங்க. கத்திரிக்காய் கூட்டு, கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் வறுவல், கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் ரசம், கத்திரிக்காய் மோரு.
கத்திரிக்காயில மோரா?
புளிஞ்சிட வேண்டியதானே.
புடிச்சா புளிஞ்சிருவீங்க. நீங்க இந்த பழத்தை சாப்பிட்டு வெத்தலை போடுங்க.
பழக்கம் இல்லைங்க.
ஆஹா,
என்ன சார் உட்காந்துட்டீங்க? நம்ம சாமியார போய் பார்க்க போவானாமா?
சாமியாரா? எந்த சாமியாரே?
என்ன சார் உங்களுக்கு தெரியாதா? ஊரே அல்லோல கல்லோல பட்டிருக்கு. இந்த இந்தாங்க நோட்டீஸ். பெரிய சாமியாருங்க. காதல் கை கூடலையா அவத்த சொன்னா சேர்த்து விட்டுருவாரு. மாட்டுக்கு பால் வத்தி போச்சா அவத்த சொன்னா தாயத்து கட்டுவாரு, பால் வந்துரும். குழாயில தண்ணி இல்லையா அவத்த சொன்னா தண்ணி விட்டுருவாரு.
குழாயில தண்ணி வரலன்னா அவர் விடுவாரா?
பெரிய சாமியாராச்சே.
கார்பரேஷன்ல இருந்தவரா?
ஆனா அவர் எங்க வேலை பார்த்தார அதை விட முக்கியம், எங்கேயாவது புதையல் இருக்குதா அவத்த சொன்னா எடுத்து கொடுத்துருவாரு.
புதையல் எடுத்து கொடுப்பாரா? பேர் என்னங்க?
லட்சுமி ரஞ்சன். நிரஞ்சன், சர்வலோக சித்தர், தேவியின் பக்தர், உலகம் சுற்றிய அலக் நிரஞ்சன் சாமிக்கு அமைதி அமைதி அமைதி. சாமி பூமிக்கு வந்து விட்டீர்களா?
சிஷ்யா, என் பாத தரிசனத்திற்காக இங்க வந்து காத்து கிடக்கும் பாமர மக்களிடத்தில் என்னை பற்றி எடுத்துச் சொல்.
குருவே, சித்தம் சித்தம். பக்த கேடுகளே, மன்னிக்க வேண்டும். பக்த கோடிகளே, உண்மையான பக்தியுடன் என்னுடைய குருநாதரை தரிசித்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். ஜெய் அலக் நிரஞ்சன். உட்காருங்க உட்காருங்க, யாரும் வரக்கூடாது. யார் பேரை சொல்லி சாமி கூப்பிடுறாரோ அவங்க மட்டும்தான் வரணும். இங்க வந்திருக்கிற எல்லாரையும் பத்தி சாமிக்கு நல்லாவே தெரியும்.
சின்னசாமி, எங்க பேரையெல்லாம் முன்னாடியே சாமி கிட்ட சொல்லிட்டீங்களா?
சாமிக்கு ஞானக்கண்.
யானை கண்ணா?
ஞானக்கண், அதாவது டிவி மாதிரி.
ஜெய் அலக் நிரஞ்சன்.
மாடு இழந்த மாடசாமி, மாடு இழந்த மாடசாமி, மாடு இழந்த மாடசாமி.
ஏன் சாமி, இதுக்கு முன்னால ஏலக்கடையில இருந்தீங்களா?
கொஞ்ச காலம். என்ன கேட்டீங்க? அனாவசியமா இங்க பேசக்கூடாது, சாமி கோவிச்சுக்கோ. மாடசாமி, நாங்க சொன்னபடி பூஜை நடத்தணையா? காணாம போன உன் மாடு கிடைக்குதா?
கிடைச்சதுங்க.
ஏன்பா அழுகிற?
காணாம போனது பந்து மாடு, கிடைச்சது காள மாடு.
உன்னுடைய பூஜையில ஏதோ தவறு இருக்கு. நீ திரும்ப ஒரு மண்டலம் பூஜை நடத்து, காளமாடு பசுமாடா மாறும்.
சீக்கிரமா ஓடு, இல்லைன்னா காளமாடு கண்ணு குட்டியா மாறிடும். போ. வாங்க சார். இன்ஸ்பெக்டர் சார், சாமியாரை பார்க்க வரும்போது கையில ஏன் செருப்பு?
அவரை பார்த்த உடனே வெல வெளுத்து போச்சு, உடனே கழட்டிட்டேன். எங்க வைக்கிறதுன்னு தெரியல, பயந்து எடுத்துன்னு வந்துட்டேன்.
என் தலையில வைங்க. என்ன சார் நீங்க ஒண்ணு?
இன்ஸ்பெக்டர் சூடாமணி தெரியும்,
இப்பதான் புரியுது. சாமியார கேட்டு கேட்டு தான் நீங்க வந்து கேடிகளை புடிக்கிறீங்க போல இருக்கு.
வழக்கமான சிலபிஷத்தை நீங்க விட மாட்டீங்களே. நான் பெரிய லெவல்ல அவரோட ஒரு கலக்கலான்னு வந்திருக்கிறேன்.
என்ன லெவலு?
சூடாமணி,
என்ன என்ன ஐயோ
திக்குது முக்குது.
ஏன்
என் பேர் அவருக்கு எப்படி தெரியும்?
இதுதானா உலகத்துல இல்லாத பேர்? கூப்பிட்டோன்னு போங்க சார். நீங்க வேட்டி ஏன் சார் தூக்குறீங்க?
ஒரு மரியாதைங்க.
வேட்டி இறக்கி விட்டு போனா தான் மரியாதை. போங்க.
சுவாமி, எங்க வைக்கிறதுங்க?
இதெல்லாம் ஆட்டக்கூடாது, கையை கட்டு.
சரி சுவாமி,
சூடாமணி, நீர் வந்த விஷயம் அந்த பம்பாய் மெயில் 109 நீர் பிடிப்பீரா அல்லது அந்த அசோக் படிப்பாரா என்பதுதானே?
ஆமா சுவாமி.
அது மட்டுமல்ல, சென்ட்ரல் அவார்டா ஸ்டேட் அவார்டா என்பதுதானே?
ஐயோ, மனசுல இருக்கிறது அப்படியே புட்டு புட்டு வச்சுட்டீங்களே புட்டு சுவாமி.
இந்த புட்டு கொலா புட்டெல்லாம் சொல்லக்கூடாது, கையை கட்டு.
கை கட்டிட்டேன்.
சூடாமணி, உமது ஜாதகப்படி இன்னொருத்தன் பிடிப்பான், ஆனா பேரும் புகழும் உமக்கு கிடைக்கும்.
யார் பிடிச்சாலும் பிடிச்சிட்டு போட்டு சாமி, எனக்கு அவார்டு கிடைச்சா போதும்.
நேர் சர்வீஸில் இருக்கும் வரையில் உம்மால் யாரையும் பிடிக்க முடியாது.
ஐயோ, அது போதும் சுவாமி.
ஆனால் அவார்டு கிடைக்கும்.
சின்ன புட்டு நான் வரட்டுங்களா?
இந்த பல்பொடியோட இதை சேர்த்து வச்சு விளக்கு.
பேஸ்ட்ல சுவாமியே சின்ன புட்டு.
சேர்த்துக்கு அடுத்த அண்டர் கிரவுண்ட், அதாவது புதையல் விஷயம். யார் யாரு? குருவே, ரெண்டு ஜட நிக்கிறது எப்படி? சொம்பு சொம்பு, அதாவது செம்பு புதையல். செம்பு முத்தி யார் யாரு? சாமி சொன்ன மாதிரி செஞ்சியா?
சாமி, நீங்க தோண்ட சொன்ன இடத்துல தோண்டி பார்த்தேன், செம்பு புதையல் கிடைச்சது. இதுல இது பாதி நீங்க வாங்கித்தான் ஆகணும்.
என்ன சொன்னாய்? மானிட பதரே, எனக்கு பாதி வேண்டாம்.
சாமி பூராத்தையும் கேட்கிறாரா?
சும்மா ஐயா.
அன்பரே, அத்தனையும் நீயே எடுத்துக்கொள்.
உனக்கு நல்ல நேரம் வந்துச்சு, நீ போ.
நிரஞ்சன்.
அடுத்தது அடுத்தது அண்டா புதையல். ஐயா நரத்த வர சாமி உங்களை தான் கூப்பிடுது.
என்னையா
பக்த கோடிகளே, சாமி சாப்பிட போகுது, போயிட்டு நாளைக்கு வாங்க. போங்க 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 போங்க, எல்லாம் நல்லது நடக்கும், போங்க.
பக்தா பாண்டுரங்கா, புதையலை பற்றி ஏதாவது விவரம்?
சாமி? சாமிக்கு தெரியாதா? திரிகாலம் உணர்ந்த பெரிய முனியாச்சே.
தெரியும் தெரியும். என்னை சோதிக்கின்றாயா? ஓம் என்ற இரண்டு எழுத்தை வைத்து ஆண்டவனையே பார்த்தவன் நான். அந்த ஒரு எழுத்து மட்டும் கிடைத்து விட்டால் புதையலை கண்டுபிடித்து விடலாம்.
ஒரு எழுத்தா?
ஆமா, அந்த ஒரு எழுத்திலேதான் உமது தலையெழுத்தே அடங்கியிருக்கிறது.
சீக்கிரம் சொல்லியா, வாயால சொல்ல முடியலன்னா கையால பேப்பர்ல எழுதியாவது காட்டியா. சாமிக்கு ஐயனாவரம் சுடுகாட்டுல ஆவி பூஜை இருக்கு.
சாமி, அந்த ஆவிய பாக்குறதுக்கு முன்னால இந்த பாவிய கொஞ்சம் பாருங்க சாமி. என்கிட்ட பீங்கிற ஒரு மேப் இருக்கு. அதுல ஏங்கிற எழுத்த சேர்த்தா புதையல கண்டுபிடிச்சிடலான்னு போட்டிருக்கு.
எனக்கு பார்த்தீரா?
விடுவேனா? எல்லா பாஷையில இருக்கிற ஏங்கிற எழுத்தை இணைச்சு பார்த்தேன், ஆனா ஒத்து வரல.
பாண்டு, நீ ஒரு மக்கி.
எப்படி
பிங்கிற மேப்போட ஏங்கிற எழுத்தை இணைக்க கூடாது. ஏங்கிற மேப்பை இணைச்சு பார்த்தா தான் புதையல் இருக்கும் இடம் தெரியும்.
ஏங்கிற மேப்பு கிடைக்காதனாலதானே சாமி கிட்ட வந்தேன்.
நிரஞ்சன்,
என்ன சார், நாம எவ்வளவு வேஷம் போட்டும் அந்த ஆளை அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறானே. இவர்கிட்ட இருந்து நாம மேப்ப வாங்க முடியாது போல இருக்க.
அவர் நமக்கு அதை தரவே வேண்டாம். அது அவர்கிட்டயே இருந்தா அது நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி தான்.
என்ன சாமி சொல்லுது?
ஒரு மண்டலம் 9 கம்பளம், பூஜையில் தண்டலம், ஐஸ்வர்யம் அம்பலம்.
என்ன வாயிலே வாசிக்குது சாமி? தண்டலம் மண்டலம் குண்டலம் ஒண்ணும் புரியலையே.
அதெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
பாண்டு, உன்னிடம் இருக்கும் பி என்ற மேப்பை சாமியின் பாதத்தில் வைத்து வணங்கு, உனக்கு விமோச்சனம் பிறக்கும்.
என்ன சின்ன சாமி இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டீங்க? நான் உசிரா வச்சுக்கிட்டு இருக்கேன். மந்திரத்தை யார்கிட்ட சொன்னா ஒரு மண்டலம் என்ன, 9 மண்டலம் சொல்றேன்.
நிரஞ்சன்,
மந்திரத்தை கேள். B B B B B.
இவ்வளவுதானா?
இதேதான் சொல்லிக்கிட்டே போ.
B B B B B.
பம்பாய் மயிலை பிடித்து கொடுப்பவருக்கு லட்ச ரூபாய் இனாம். லட்சமா? பம்பாய் மயில் சாமியார் வேடத்தில் உலவுவதாக வதந்தி. அவனை பிடித்து கொடுப்பவருக்கு லட்ச ரூபாய் அன்பளிப்பு. ஐயோ ஐயோ ஐயோ, லட்ச ரூபாயாமே! ஐயோ, லட்ச ரூபாய் கிடைச்சதுன்னா மேரி குட்டிக்கு நகையா பூட்டி அழகு பார்த்துவனே. ஐயோ, அடே பம்பாய் மயிலு, நீ எங்கடா அலையிற? அடே இருக்கிற இடத்த சொல்லுடா, ஆளுக்கு பாதியா பங்கு போட்டுக்கலாம். 50,000 50,000. சாமியார் வேஷத்துல அலையிறானாமே.
துபாய்க்கு போற கள்ள துணி எல்லாம் நீங்க தான் ஏற்பாடு பண்றதா கேள்விப்பட்டேன். நம்மள மறந்துடாதீங்க. எப்ப புறப்படுதுங்க கப்பலு?
யோ, நானே துபாய்க்கு போறதா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அப்படி போறா இருந்தா சொல்லு, நானும் வரேன். ஆளப்பாரு ஆள.
இவனாதான் பம்பாய் மயில் வெளிநாட்டுக்கு ஓட பாக்குறான். இவனை விடக்கூடாது. லட்ச ரூபாய் எனக்கு தான், எனக்கு தான். இவனை அப்படியே போட்டு அமைக்கிறேன்.
என்ன சொல்லிட்டு போறான்?
பம்பாய் மயில் மாட்டிக்கிட்டான். யாராவது வாங்களே வாங்களே.
ஆளப்படப்பா, அடங்காப்படாரி பொண்டாட்டி கட்டிக்கிட்டு அவ கொடுமை தாங்க முடியாம சாமியாரா போய் ஊர் ஊரா அலையிற. பம்பா மேலாவது பாண்டிய மேலாவது. அடே நீ சொக்குல்ல,
நீ நித்யானந்தம் தானே?
அதே தூக்கி பாக்குற?
அடையாளம் பார்த்தேன். நித்யானந்தம், நித்யானந்தம்.
சொக்கு சொக்கு.
என்னடா இது, இப்படி தாடி மீசையெல்லாம் வளர்த்துக்கிட்டு சாமியார் கோலத்துல தெரு தெருவா அலையிற?
அதான் சொன்னேனே நண்பா, மனைவி கொடுமை தாங்காம.
என்னடா பெரிய பொண்டாட்டி, அவளெல்லாம் வைக்கிற இடத்துல வைக்கணும்.
நான் ஒழுங்கா தானே வச்சிருந்தேன்.
நீ தலையில தூக்கி வச்சு ஆடி இருப்ப, இப்ப அவ உன்னை போட்டு மிதிக்கிறா.
அது இருக்கட்டும், உன் சம்சாரம் எப்படி?
என்ன இப்படி கேட்ட? வள்ளுவருக்கு வாசி வாச்சதுக்கு பிறகு எனக்கு வாசி இருக்குது. சும்மா சொல்லப்படாது, வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டான்.
ஊமையா?
அவ்வளவு அடக்கம். குனிஞ்ச தலை நிமிர மாட்டா. அடியேன் என்னங்கன்னு வந்து நிப்பா. காலை புடியுமே புடிப்பா வாரு, அவ்வளவு எதமா இருக்கும். அட நீ ஒண்ணு 4 பேரை கூட்டிட்டு போய் சாப்பாடு போடும்ப, இலையில போட்டாச்சும்பா.
ஐயோ, நீ கொடுத்து வச்சவன் நண்பா.
பொண்டாட்டின்னா அப்படி வச்சிருக்கணும்.
நல்ல சாப்பாடு சாப்பிட்டு 4 மாசம் ஆச்சு. இன்னைக்கு உன் வீட்டுல உன் பொண்டாட்டி கையால தான் சாப்பிடணும்.
என் பொண்டாட்டி கையாலையா?
என்னமோ தங்கமான குணம் அப்படி எப்படின்னு.
ஆமா, அவ தங்கமான குணமாச்சே. ஒரு நாளைக்கு என்ன, ஒரு வாரமே உட்கார்ந்து சாப்பிடு.
சரி நண்பா,
வேண்டாத வேலை. சரி இந்தா, இந்த 1 ரூபாய்க்கு சோப்பை வாங்கி உடம்புக்கு துணிக்கெல்லாம் போட்டு குளிச்சுட்டு வா, நான் போய் ஏற்பாடு பண்றேன்.
போன மாசமே குளிச்சுட்டேன் நண்பா.
என் வீட்டுல சாப்பிடணும்னா தினம் குளிக்கணும். பக்கத்திலேயே உட்கார முடியல. அச்சுப்பா.
அட்ரஸ் அட்ரஸ்
மேட்டு தெரு 3 நம்பர் வீடு.
மேட்டு தெரு 3ஆம் நம்பர், மேட்டு தெரு 3ஆம் நம்பர்.
விலாசத்தை பாடம் பண்ணிட்டு போறத பார்த்தா வந்துருவான் போல இருக்குதே. நான் வேற பொண்டாட்டிய பத்தி பெருமையா சொல்லிவிட்டேன். வாக்குல சனி. இவன் வர்றதுக்குள்ள நாம போய் பொண்டாட்டி காலை பிடிப்போம். மேரி மேரி மேரி,
നിങ്ങളുടെ സ്നേഹിതനെങ്കിൽ ഹോട്ടൽ കൂട്ടി പോകണം. ഇവിടെ എന്താ ചോറ്?
எந்த சோறு இல்லடி, வெந்த சோறுடி. நான் உன் கையால ஒரு வேளை கூட சாப்பிடலடி.
കയ്യാൽ സാപ്പിടെങ്കിൽ ഞാനെന്താ തറയിൽ പോട്ടോ? നീ എന്താ പൊറുക്കിയോ?
என்னடி அவன் வரும்போது பொறுக்கி இருக்குன்னு சொல்லாவரி. உன்னை பத்தி நான் ரொம்ப பெருமையா சொல்லியிருக்கேன்.
നീ എന്താ എന്റെ പെരുമയെ പറയുന്നത്? യാരാണ് എന്റെ പരദേശി മകൻ?
பரதேசி மகன் இல்லடி, என்னுடைய பழைய சிநேகிதன், போலீஸ்காரர் மகன்.
പോലീസുകാരൻ മകനെങ്കിൽ എനിക്കെന്താ ഭയമോ? ഞാനെന്താ കള്ളിയോ?
கள்ளியும் இல்ல சப்பாத்தியும் இல்லடி. அடியே, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அவனுக்கு வயிறார சோறு போட்டு என்கிட்ட மரியாதையா நடந்தேன்னா அவன் ஊருக்கு போய் மாமன் மச்சாங்கிட்டேனா, அடே இன்னொரு ஜாதி பொண்ணை கட்டிக்கிட்டான்னு சொன்னீங்களே, நீங்க நேர்ல போய் பாருங்கடா, அவ ஒரு அருந்ததி, அவ ஒரு நளாயினி, அவ ஒரு சாவித்திரி, இந்த மூணையும் மொத்தமா அந்த மேரிக்கிட்ட பாக்கலான்னு உன்னை பத்தி பெருமையா சொல்லுவான்.
ഓ, അങ്ങനെ പറയുന്നതോ? അതൊക്കെ ഞാൻ എന്ത് ചെയ്യണം?
சமையல் செய்யணும்.
ആ, സമയമായി.
எந்த ஆயி
മീൻ കുഴമ്പ് ചെയ്തു, മുട്ട പോട്ടു പോട്ടു.
முட்டை போட்ட இல்ல விடு, அதோட ஒரு ரசம் ஒரு கூட்டு ரெண்டு அப்பளத்தை சுட்டு போட்டுட்டேன்னா விருந்து முடிஞ்சுது.
ആ ചെയ്യാം,
அதோட பரிமாறும் போது பொரியலை பொட்டுன்னு போடாம அப்பளத்தை புடிச்சுக்கோன்னு வீசாம கொஞ்சம் அடக்கமா மரியாதையா.
ആ ചെയ്യാം ചെയ്യാം.
அதோட நான் உன் புருஷன், உன்னை அதிகாரம் பண்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குங்கிறத எடுத்து காட்ட.
എന്ത് അടിക്കുമോ
பேசுறதுக்கே பயமா இருக்கு. எங்கடி அடிக்கிறது? சும்மா அவன் முன்னாடி என்னடி குழம்புல உப்பு இல்ல அப்படின்னு பூன்னு துப்புவேன்.
അയാളെയോ?
ஆயாரும் இல்ல அப்பனும் இல்ல, உன்னை தாண்டி சும்மா தாண்டி சும்மா தான்.
അത്ര ധൈര്യമോ?
உடனே நீ பயந்து நடுங்கி உப்பு போட மறந்துட்டேங்க அப்படின்னு சொல்லணும். உடனே என்னடி சோறு வேகல நான் இந்த மகனை அப்படின்னு சொல்லுவேன். ஆனா மரியாதை மனசுக்குள்ள இருக்குண்டி.
அப்படியா? അപ്പൊ പറയ.
மேரி மேரி மேரி, உன்னை நான் அதிகாரம் பண்ற மாதிரி பண்ணுவேன்.
എന്താ
அதுக்கு நீ பயந்து மரியாதை கொடுக்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு போய் ஊர்ல இருக்கிற என் மாமன் மச்சாங்கிட்ட
അരുന്ധതി സാവിത്രി നാരായണിன்னு പറയൂ. എടോ മെക്കാനിക്,
அந்த வந்துட்டு இல்ல, அவன் வரும்போது இடம் கிடன்னு கூப்பிடாத, என்னங்க ஏங்க அப்படி கூப்பிடு.
என்னங்க எங்க പറയൂ പറയൂ.
அது அது
ഓ, ഞാൻ നിങ്ങൾക്ക് 3 ചാൻസ് കൊടുക്കും.
அது போதும்.
3 തടവയ്ക്ക് മേൽ നീ എന്നെ തിട്ടുമെങ്കിൽ ഞാൻ ഭദ്രകാളി വേഷം പോടും, അറിയോ?
அப்ப 3 தடவைக்குள்ள முடிச்சுக்கிறணும். வாப்பா வா நண்பா, வா வா வா, அதெல்லாம் அங்கேயே விட்டுரு. வா வா நண்பா, உட்கார்.
நண்பா, இவ்வளவு அன்பா யாருமே கூப்பிட்டது கூட இல்லை நண்பா.
நான் நண்பனாச்சே. வீடு எப்படி இருக்கு?
நண்பா, உன் ஊடா இவ்வளவு சுத்தமா இருக்குதே நண்பா.
என்னமோ வேற ஜாதிக்கார பொண்ண கல்யாணம் பண்ணிட்டேன்னு மாம மச்சான் ஊர்ல இருக்கிறவன் ஒரு மாதிரியா பேசினாங்களே, பாத்தியா நண்பா? நண்பா, நான் கல்யாணம் பண்ணிருக்கிறது மகாலட்சுமி. அதனாலதான் வீடு நல்லா இருக்குது, குடும்பமும் நல்லா நடக்குது. மகாலட்சுமி இலைய போடு.
நண்பா, ஏன் நண்பா மிரட்டாத நண்பா, கோவிச்சுக்காத நண்பா.
இது என்ன கோபத்தை பார்த்த? இன்னும் போக போக பாரு.
என்னங்கோ ஏங்கோ அப்பளம் பொரியுதுங்கோ, இப்ப இலை போடுதுங்கோ.
ஐயோ ஐயோ, மனைவி மனைவி, வார்த்தைக்கு வார்த்தை இங்கோ இங்கோ இங்கோன்னு மரியாதை சும்மா எழ ஓடுது.
ஏங்கோ சமையல் ஆயி.
அப்ப இலைய போடு. பறக்காத பறக்காத, வரும்
வரட்டும். ஆனா இது மாதிரி ஒரு தடவை கூட குனிஞ்சதே இல்லை நண்பா.
யாரு?
என் பொண்டாட்டி தான்.
என்னமோ வேற ஜாதிக்கார பொண்ண கட்டிக்கிட்டான் கட்டிக்கிட்டான் எல்லாரும் பெருசா பேசுறாங்க. கவனிச்சியா? இவன் எனக்குன்னு பிறந்த பத்தினி சீதை.
என்னங்கோ ஏங்கோ மீன் குழம்புங்கோ.
தாராளமா தாராளமா. நண்பா, மீன் குழம்பா இது இல்ல தேன் குழம்பு?
என்னடி உப்பே இல்ல? உங்க அப்பா வீட்டு சொத்தா போகுது, உப்ப கொஞ்சம் அள்ளி போட்டாடி பொறிக்கு நாய.
நண்பா, கோபம் கோபம் கூடாது நண்பா.
இது என்ன பார்த்த? இன்னும் போக போக பாரு.
ஒரு தடவை ஆயி.
என்ன நண்பா, என்ன நண்பா இலைய மாத்திர?
சாப்பிடு சாப்பிடு.
என்னங்கோ ஏங்கோ க்ஷமிக்கணுங்கோ, உப்பு வேணுமெങ്കിൽ கொண்டு வரும்.
பணிவை கவனி, பணிவை கவனி.
பணி மட்டுமா நண்பா? என்ன நெளிவு நண்பா.
நீ ரொம்ப கவனிக்கிற சோத்த கவனி.
எந்த நண்பா அடக்கமான பொண்ண நாயே பேயன்னு சொல்லி விரட்டிடுவ போல் இருக்க.
நீ சும்மா இரு. இவ்வளவு எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். நீ எதை போட்டாலும் சாப்பிடுவ, நான் அப்படியா?
அப்படி இல்ல நண்பா, நீண்ட நாள் ஆச்சு நல்ல சோறு சாப்பிட்டு.
என்ன அவனுக்கு வை. அது உப்பு பா, எதை போட்டாலும் அன்றதா. சாப்பிடு சாப்பிடு
என்ன நண்பா சாப்பிடாம அப்படி வைக்க? சாப்பிடு நண்பா.
நீ அள்ளு பந்தா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு. இந்த மாதிரி இலையில இருக்கிற எது நான் எடுத்துக்க மாட்டேன், நீ மெதுவா சாப்பிடலாம். என்ன பாச்சு? கல்லா பல்லா உடஞ்சது? கல்லா? ஏண்டி நான் இந்த மழை என் நண்பன் நான் சோறு திங்க வந்தானா இல்ல கல்ல திங்க வந்தானா? அறிவு இருக்கா உனக்கு?
ரெண்டு தடவை ஆயி.
என்ன நண்பா ரெண்டு தடவை ஆகி?
அது ஒண்ணு இல்ல, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, ரெண்டாவது தடவை தானே கல்லு வந்திருக்குது அப்படின்னு அதை சொல்றேன். வேற ஒண்ணும் இல்ல. போய் கையில எடுத்துவா.
சாப்பிடு நண்பா, தாராளமா சாப்பிடு.
பறக்கிற பந்தா சாப்பிடு. இது இலை, இதை திங்க முடியாது.
இருக்கட்டும் நண்பா, சத்தியமா சொல்றேன் நண்பா, என் சம்சாரம் சாப்பாட்டுல கல்ல போட மாட்டான், தலையில தான் கல்ல போடுவான். என்ன அடக்கம் ஒடுக்கம், இந்த அடக்கம் ஒடுக்கமும் இந்த நாட்டுல ஒரு பயம் கொண்டாட்டிக்கிட்டே இல்லை.
நீ பல வீடு ஏறி இறங்கியிருக்க. சரி, நம்ம வீடு சாப்பாடு எப்படி?
நண்பா, நான் சாப்பாட்டையா பார்த்தேன், உன் சம்சாரத்தை எல்லாம் பார்த்தேன். என் சம்சாரம்
அழுகாத அழுகாத, சாப்பிடு. என்ன நீ தையில கொண்டாட மோர கொண்டாந்து இருக்கிற? அது இவ்வளவு புளிப்பா இருக்குது, அறிவு இருக்கா? உங்க அப்பா வீட்டு காசா போகுது.
மூணு தடவை ஆயி.
என்ன நண்பா மூணு தடவை ஆகி?
அது வேற ஒண்ணும் இல்ல, 3 தடவை உரம் ஊத்தி முறிஞ்சு போச்சுன்னு சொல்ற.
நீ இவ்வளவு பேசுற, உன் சம்சாரத்துக்கிட்ட இருந்து ஒரு கோபம் இருந்தாலும் உன் சம்சாரத்தை வீட்டுல வச்சிருக்க கூடாது நண்பா.
பின்ன
எங்கேயாவது கோயில்ல வச்சுதான் கும்பிடணும். இரு, சாப்பிட்டுக்கிட்டு அப்புறமா மீண்டும் பேசுறேன்.
சாப்பிடு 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 சாப்பிடு, அவசரப்படாத, மெதுவா மெதுவா சாப்பிடு சாப்பிடு
என்ன என்ன நண்பா, என்ன நண்பா முள்ளு இருக்கிற மீனா இருக்குது.
சாப்பிடு சாப்பிடு. எங்க போற எங்க வர? ஐயோ முழுங்கி பையன் என்ன ஆக போகுது? நல்லது கேட்டா நாளைக்கு தெரியும்.
நானும் இருக்கா நண்பா?
இருக்கு இருக்கு, இல்லாட்டி வடிச்சிருவான். இந்த இலையில நீ எடுக்கலாமா? என்னடி வந்த விருந்தாளி இலைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீ பாத்து நீ நிக்கிற அறிவு கட்ட நாய் சோறு நீ வைக்க வச்சுக்கிறியா? இலைய எடுக்க வேண்டியது கழுத.
கோபம் வேண்டாம் நண்பா.
நாலாம் தடவை ஆயிடா நாயிண்டம்.
இந்த நண்பா நண்பா ஒண்ணும் பயப்படாத, இது காசு சேட்டை, அப்பப்ப வரும் போயிடும்.
இருந்தாலும் நண்பா, என் மனைவி எத்தனையோ சட்டியை என் தலையில உடைச்சிருக்கிறா, இப்படி மாலை மாதிரி விழுந்ததில்லை. கையில ஒரு பூச்செண்டு தான் பாக்கி, இனி புடிச்சுக்கோ.
நண்பா உதவி.
എടാ, ഇവൻ നിന്റെ സ്നേഹിതനോ പോലീസുകാരൻ മകനോ പരദേശിയാണ്. ഇനി ആരാണ് പരദേശി ഇവിടെ ഊണ് കഴിക്കാൻ വന്നാലോ നിന്റെ കൊടലെടുത്ത് ആവിയിൽ കൊണ്ടു.